பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
நம்மோடு இருந்து வாழ்ந்து மறைந்த ஐயா ப ராமச்சந்திரன் அவருடைய பதினோராம் நினைவு நாளிலே அவரை நினைவு கூறுவதில் நான் மிகவும் கனத்த இனத்தோடு அதை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து ஆண்டுகள் மேலாக அவரோடு நெருங்கி பழகி வந்தான். பெரியவர் சிவ ஆதித்தன் அவருடைய முதல் மகனாக பிறந்து எவ்வாறு தன்னுடைய தந்தையார் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று தமிழ் வெல்க என்ற கொள்கையோடு வாழ்ந்தாரோ அதே போன்று அதே அவருடைய அடிச்சுவட்டை பின்பற்றி நடந்தவர் ஐயா ப ராமச்சந்திரன் அவர்கள். malaimurasu பத்திரிகையின் அதிபராக இருந்தார். அந்த பத்திரிகை இன்னும் அவருடைய மகன் கண்ணன் ஆதித்தன் அவர்கள் அதை தொடர்ந்து அந்த பணியை செய்து கொண்டு வருகிறார். அதோடு மட்டுமல்லாது வார பத்திரிகை தேவி என்ற வார பத்திரிகையும் அவர்கள் நடத்தி வருகிறார்கள். கண்மணி என்ற மாத பத்திரிகையும் அவர்கள் நடத்தி வருகிறார். அது மட்டுமல்லாது முன்பு கதிரவன் என்ற காலை பதிப்பையும் அவர்கள் எல்லாமே முழுக்க முழுக்க அதாவது தமிழையும் தமிழ் மொழியையும் பொதுமக்களை கொண்டு சேர வேண்டும். பொதுமக்கள் சேருவது மட்டுமல்ல, தமிழ் பற்றோடு அவர்கள் உணர்வோடு இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக அவர்கள் அந்த தொடர்ச்சியாக தமிழை தவிர வேறு பத்திரிகைகள் அவர் நடத்தவில்லை என்பதால் ஏன் இன்று கூட அவர்களுடைய மகன் malaimurasu என்ற என்று டிவி நடத்தி வருகிறார்கள். அதுவும் தமிழுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கிறது. இது குறிப்பாக நான் ஏன் தமிழ் தமிழ் என்று சொல்கிறேன் என்றால், இலங்கையில் போராட்டங்கள் நடந்த பொழுது இலங்கையிலே பிரபாகரன் அவர்கள் தமிழுடைய விடுதலைக்காக போராடிய பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய ramachandraadithan அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஆதரவாக தான், புலிகளுக்கு ஆதரவாக எழுதினார் என்பதால் நாம் நாம் அறிந்தது. இன்னும் அவர்களை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்றால், அதாவது மெர்கண்டைல் வங்கியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு ஆரம்பிக்கப்பட்ட வங்கி நாடார் வங்கி என ஆரம்பிக்கப்பட்டு பிறகு மெர்கண்டைல் வங்கி என்று பெயர் மாற்றப்பட்ட அந்த வங்கியானது சிவசங்கரன் அவருடைய கையில் சென்று விட்டு அது எஸ்ஆர் நிறுவனத்திற்கு செல்லப் போகிறது. நாடார் சமுதாயத்தால் ஆரம்பிக்கப்பட்ட வங்கியானது வடநாட்டார்கள் செல்லப்போவது என்று நினைத்தவுடன் உண்மையிலே அதாவது நாடார் மகேசன் அதை ஆரம்பித்தாலும் அதை கையில் எடுத்து அமைச்சர் adithanar அவர்கள் எங்களோடு பணித்தார். அதாவது தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு கிராமமாக ஒவ்வொரு தெருவாக நாடார் மக்கள் இருக்கும் பகுதிகளெல்லாம் சென்று, இது நம்முடைய முப்பாட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்ட வங்கி, இது இன்று நம்மை விட்டு கைப்பற்றி செல்லப் போகிறது, ஆகையால் இது தமிழகத்தில் உள்ள அத்தனை நாடார் பெருமக்கள் வீட்டிலும் ஒரு பங்காக இருக்க வேண்டும் என்று முடிவோடு தான் அவர்கள் அதற்கான முயற்சியில் எடுத்தார். என்று அந்த சூழ்நிலையை பொறுத்தளவில், அதாவது தமிழக அரசும் சரியில்லை என்றால் மத்திய அரசாங்கமும் நமக்கு அதுக்கான ஒரு ஒத்துழைப்பு கொடுக்காத காரணத்தால் மிகப்பெரிய ஒரு அதற்காக கூட்டத்தை கூட்ட வேண்டும், நம்முடைய வலிமையை காட்ட வேண்டும் என்பதற்காக சென்னையில் மிகப்பெரிய ஊர்வலத்தை நடத்தினார்கள். சென்னை இதுபோல கூட்டத்தை இதுவரை கண்டே இருக்க அதுபோன்று நாடார் சமுதாய மக்கள் ஒடிச்சியாக வந்தார்கள் என்றால் ராமச்சந்திரா தன்னுடைய முயற்சியில் அவருடைய தலைமையில் வந்தார்கள் என்பது நாம் அறிந்தோம். அப்பேற்பட்ட நல்ல மனிதரை பொறுத்தளவில் எதை கேட்டாலும் இல்லை. ஏன் அறுபத்தி நாலாம் மாநாடானது கடற்சன் தங்க கடற்கரை நடைபெற்றது. தங்க கடற்கரை கண்டு நடைபெற்ற பொழுது இரண்டு நாள் அந்த மாநாட்டிற்கு அவர்களும் கலைஞரோடும் மூப்பனாரோடும் ஏன் சிவந்தி adithanar இவர்களோடு கலந்து கொண்டார். கலந்து கொண்டது மட்டுமல்ல, அதை நடத்துவதற்கு அவருடைய பங்களிப்பு மிக பெரியது என்பதை நான் தெரிவித்துக்கிறேன். ஆனால் அன்னார் இன்று நம்ம விட்டு இல்லை என்றாலும் நிச்சயமாக தமிழ் உள்ள எவ்வாறு அவருடைய தகப்பனாருடைய பெயர் இன்று நிலைத்து நிற்கிறதோ, நிச்சயமாக இவரும் தமிழ்நாட்டில் நிச்சயமாக எந்த காலத்தில் அவருடைய பெயர் நிலை நிற்கும் என்று எந்த விதமும் ஐயப்பாடு. ஆகியால் அவருடைய நினைவில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். உண்மையிலே நான் மனம் நெகிழ்வடைகிறேன். நன்றி, வணக்கம்.